வணக்கம். நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் ஞாபக சக்தியை அதிகரிக்கச் செய்யும். நெல்லிக்காய் புளிப்பு, இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவையை கொண்டது. பெரிய நெல்லிக்காயை சாப்பிட விரும்பாதவர்கள் நெல்லிக்காய் பொடி செய்து சாப்பிட சுவையாக இருக்கும். நெல்லிக்காய் பொடியை வீட்டில் எளிமையாக எப்படி தயார் செய்வது என்பதை பார்ப்போம். தேவையான பொருட்கள்: பெரிய நெல்லிக்காய் இருபது, உளுந்தம்பருப்பு இருநூறு கிராம், காய்ந்த மிளகாய் ஐந்து, உப்பு தேவையான அளவு. செய்முறை: நெல்லிக்காய் பொடி செய்வதற்கு முதலில் நெல்லிக்காயை துருவிக்கொள்ளவும். துருவிய நெல்லிக்காயை வெயிலில் காய வைக்கவும். நெல்லிக்காய் துருவல் நன்கு காய்ந்ததும் ஒரு வாணலியில் போட்டு வறுத்து தனியாக வைத்து கொள்ளவும். அதே வாணலியில் உளுந்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய் ஆகியவற்றையும் போட்டு தனியாக வறுக்கவும். வறுத்த பொருட்களுடன் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் போட்டு நன்கு பொடியாக அரைத்து வைத்து கொள்ளலாம். சத்துக்கள் நிறைந்த நல்லி நெல்லிக்காய் பொடி தயார். மேலும் இது போன்ற தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.